அனைவருக்கும் வணக்கம். நீதிமன்றத்திடம் செருப்படி வாங்குவது திமுகவுக்கு புதிதல்ல. தினம் தினம் நீதிமன்றத்தில் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு செருப்படி வாங்குவதை வாடிக்கையாகவே வழக்கமாகவே இவர்கள் வைத்திருக்கிறார்கள். நாம் கூட எத்தனையோ செய்திகளை அது குறித்து பேசியிருக்கிறோம். அப்படிதான் நேற்றைய தினம் மீண்டும் உச்சநீதிமன்றத்திடம் செருப்படி வாங்கியிருக்கிறது திராவிட மாடல் அரசு. அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். இந்த முறை என்ன காரணத்திற்காக செருப்படி வாங்கியிருக்கிறார்கள் என்று பார்த்தால், தமிழ்நாடு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் கிட்டத்தட்ட எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட செவிலியர்கள் ஒப்பந்த பணியாளர்களாக, தற்காலிக பணியாளர்களாக நியமிக்கப்படுகிறார்கள். இந்த ஒப்பந்த பணியாளர்களுக்கான ஊதியம் பதினெட்டாயிரம் ரூபாய். நீண்ட நாட்களாக இவர்கள் ஒரு கோரிக்கையை திராவிட மாடல் அரசிடம் வைத்து வந்தார்கள். நிரந்தர பணியாளர்கள் இருக்கிறார்கள், எங்களை போன்றுதான் அவர்களும் வேலை செய்கிறார்கள். நாங்கள் என்ன வேலையை செய்கிறோமோ அதே வேலையைத்தான் அவர்கள் செய்கிறார்கள். சம வேலைக்கு சம ஊதியம் என்று எல்லா இடத்திலும் நீங்கள் சொல்கிறீர்கள். சமூக நீதியை பாதுகாக்கக்கூடிய அரசு என்று நீங்கள் சொல்கிறீர்கள். நாங்கள் எல்லோரையும் சமமாகத்தான் பார்ப்போம் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். ஆனால் நாங்கள் செய்யக்கூடிய அதே வேலையை செய்யக்கூடிய நிரந்தர பணியாளர்களுக்கு எங்களை விட அதிகமாக ஊதியத்தை கொடுக்கிறீர்கள். அவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கிறீர்கள் என்றால் எங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் தான் தருகிறீர்கள். இது எங்களை வஞ்சிக்கக்கூடிய வேலை, எங்களுடைய உழைப்பை சுரண்டக்கூடிய வேலை. இந்த பாகுபாடான நிலையை ஒழிக்க வேண்டும். எங்களுடைய பணியை நிரந்தரம் செய்து எங்களுக்கும் அதே போன்று சம்பளத்தை உயர்த்தி தாருங்கள் என்கிற அவர்களுடைய நியாயமான கோரிக்கையை நீண்ட நாட்களாக அரசிடம் வைத்து வந்தார்கள். உண்மையிலே இந்த அரசு மக்கள் மீது அக்கறை கொண்ட, மக்களுடைய பிரச்சனைகளை தேவைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அரசாக இருந்திருந்தால் இந்த அரசு என்ன செஞ்சிருக்கும்? அவர்களுடைய நியாயமான கோரிக்கைக்கு தீர்வு கொடுத்திருக்கும். எப்போது அவர்கள் கோரிக்கையை எழுப்புகிறார்களோ அப்போதே தீர்வை கொடுத்திருக்கும். கோரிக்கையை அவர்கள் எழுப்புவதற்கு முன்பே அவர்களின் தேவை என்ன என்பதை உணர்ந்து அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்து அவர்களுக்கான தீர்வை கொடுப்பதுதான் நல்ல ஒரு அரசாக இருக்கும். ஒரு நல்ல அரசு அதைத்தான் செய்திருக்கும். ஆனால் கோரிக்கை வைத்ததற்கு பிறகு கூட அவர்களுடைய கோரிக்கையை இவர்கள் ஏற்கலை. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த திராவிட மாடல் அரசை நம்பி பலன் இல்லை, நாம் நீதிமன்றத்தை நாடுவோம், அங்கே நமக்கான நீதி கிடைக்கும் என்று சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்கிறார்கள். நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரித்து செவிலியர்களுடைய கோரிக்கையை ஏற்று அவர்களுடைய சம்பளத்தை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உத்தரவும் பிறப்பிக்கிறது நீதிமன்றம். அப்போ செவிலியர்களும் விடிவு காலம் பிறந்து விட்டது, நமக்கு நீதிமன்றம் நமக்கான நீதியை தருவதற்கு உத்தரவு பிறப்பித்து விட்டது என்று சொல்லி அவங்க மகிழ்ச்சியில் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த திராவிட மாடல் அரசு என்ன செஞ்சிருக்கணும்? உண்மையிலேயே இது நல்ல அரசாக இருந்திருந்தால் நீதிமன்றத்தினுடைய உத்தரவை பின்பற்றி இருக்க வேண்டும். ஆனால் இந்த அரசு என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா, உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவை ரத்து செய்ய கோரி உச்ச நீதிமன்றத்தில் போய் மேல்முறையீடு செய்திருக்கிறது. எப்படிப்பட்ட அரசு பாருங்க. யாருக்கு எதிராக மேல்முறையீடு? செவிலியர்களுக்கு எதிராக.
தன்னுடைய அரசின் கீழ் பணி செய்யக்கூடிய பணியாளர்களுக்கு எதிராக, அதிலும் உன்னதமான மருத்துவ பணியை செய்யக்கூடிய, மருத்துவ சேவையை செய்யக்கூடிய செவிலியர்களுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் வரைக்கும் சென்றிருக்கிறது திராவிட மாடல் அரசு. அப்போ உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுக்கிறது. நேற்றைய தினம் வழக்கு விசாரணைக்கு வருகிற போது உச்சநீதிமன்றம் சரமாரியான கேள்விகளை அடுக்கடுக்காக இவர்களை நோக்கி எழுப்பியது, கடும் கண்டனத்தையும் தெரிவித்தது. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒப்பந்த செவிலியர்களை தமிழக அரசு தன்னுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்துகிறதா, அவர்களுடைய உழைப்பை தமிழக அரசு அளவுக்கு அதிகமாக சுரண்டுகிறதா என்கிற நியாயமான கேள்வியை எழுப்பியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நிரந்தர ஊழியர்களாக அவர்களை நியமிக்கவும் சம ஊதியம் வழங்கவும் மறுக்கிறீர்களே, ஏன், என்ன காரணத்திற்காக அவர்களுக்கான உரிமையை கொடுக்காமல் நீங்கள் இழுத்தடிக்கிறீர்கள் என்கிற நியாயமான கேள்வியை எழுப்பியதும் தமிழக அரசு என்ன பதில் சொல்லிச்சு தெரியுமா? வழக்கம் போல் ஒரே பதில் தான், மத்திய அரசு தாங்க காரணம், அது மத்திய அரசு தாங்க. இவர்களை நோக்கி என்ன கேள்வி எழுப்பினாலும் மக்கள் மன்றத்தில் இவர்கள் மத்திய அரசின் பின்னால் ஒளிந்து கொண்டு, பாஜகவின் பின்னால் ஒளிந்து கொண்டு தங்களை தற்காத்து கொள்ளக்கூடிய வேலையை செய்து ஒரு நாடகத்தை அரங்கேற்றி வந்தார்கள் இல்லையா? இதே நாடகத்தை உச்சநீதிமன்றத்திலும் போய் அரங்கேற்றலாம் என்று சொல்லி அழகாக அங்கே நடிச்சிருக்கிறாங்க. மக்கள் மன்றத்தில் வேண்டுமானால் நடிக்கலாம், ஆனால் உச்சநீதிமன்றத்தில் போய் நடிக்க முடியாது இல்லையா? இவர்களுடைய இந்த வாதத்தை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஏற்க மறுத்து விட்டனர். அது மட்டுமல்லாமல் மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசையே குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க, இந்த ஒப்பந்த ஊழியர்களுடைய நலன் காக்க நீங்கள் ஏன் ஒரு தனி அமைப்பை உருவாக்கக்கூடாது என்கிற ஒரு கேள்வியை உச்சநீதிமன்றம் எழுப்புகிறது. நியாயமான கேள்வி தானே. அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கு ஒரு தனி அமைப்பை உருவாக்குங்க. எல்லாத்துக்கும் நீங்கள் மத்திய அரசு மத்திய அரசுன்னா இது ரொம்ப ஒரு எளிமையான வேலையாக இருக்கு இல்லையா? இவர்களால் எதையெல்லாம் செய்ய முடியாதோ, இவர்களுக்கு எதையெல்லாம் செய்ய வேண்டாம் என்று இவர்கள் நினைக்கிறார்களோ அதுக்கெல்லாம் மத்திய அரசு மேலே பழியை போட்டுட்டு போயிடுது. மத்திய அரசு நிதி தராமல் தான் இருக்கிறது பல இடங்களிலும். தமிழ்நாட்டிற்கான நிதி மத்திய அரசிடமிருந்து பல துறைகளுக்கும் கிடைக்காமல் தான் இருக்கிறது, அதில் ஒன்றும் மாற்று கருத்தில்லை. ஆனால் இன்னும் எத்தனை காலம்தான் இந்த ஒற்றை காரணத்தை சொல்லிக் கொண்டிருப்பீர்கள்? அதிலும் இந்த செவிலியர்களுக்கு பணம் கொடுக்கிறதுக்கு மத்திய அரசு மீது நீங்கள் பழியை போடுவீர்கள் என்றால் அப்ப நீங்க எதுக்கு இருக்கிறீங்க? தமிழக அரசு எதற்காக இருக்கிறது? நீதிமன்றம் என்ன கேள்வி இங்கே எழுப்பியிருக்கு அப்படின்னா, செவிலியர்களுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை தானே, உங்களுக்காகத்தானே வேலை செய்கிறார்கள், உங்களின் கீழ் தானே பணியாற்றுகிறார்கள், அவர்களுடைய சம்பளத்தை கொடுக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு தானே. இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் நீங்கள் இதையே சொல்லிக் கொண்டிருப்பீர்கள் என்கிற ரீதியில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேள்விகளை எழுப்புகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இலவசத்தை வாரி வாரி கொடுக்கறதுக்கெல்லாம் உங்ககிட்ட நிதி இருக்கு, ஆனால் செவிலியர்களுக்கு ஊதியத்தை கொடுக்கறதுக்கு மட்டும் நிதி இல்லையா? ஒவ்வொரு சட்டசபை தேர்தலிலும் எவ்வளவோ நிதியை நீங்கள் செலவு செய்கிறீர்கள், ஆனால் செவிலியர்களுக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு பணம் இல்லையா என்கிற மிக முக்கியமான கேள்வியையும் எழுப்பியிருக்கிறது. ஒரு பதிலும் சொல்ல முடியலை இவர்களால். என்ன பதிலை சொல்வார்கள் இவர்கள்? அது மட்டும் இல்லாமல் நீதிபதிகள் இன்னொரு கேள்வியை எழுப்பியிருக்கிறாங்க. தமிழ்நாடு எல்லாவற்றிலும் தலை சிறந்து விளங்கக்கூடிய மாநிலம் என்று சொல்கிறீர்கள், அந்த பொருளாதாரத்திலும் வலுவாக இருக்கக்கூடிய மாநிலம் என்று சொல்கிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு மாநில அரசு இது போன்ற காரணத்தை எல்லாம் சொல்லலாமா? சரிதானே? திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு தான் தமிழ்நாட்டை முன்னேற்றியது. இந்தியாவின் மற்ற மாநிலங்களை எல்லாம் தமிழ்நாட்டோடு ஒப்பிட்டு பாருங்கள், தமிழ்நாட்டினுடைய அருமை தெரியும். இதற்கு காரணம் கடந்த ஐம்பது ஆண்டு கால திராவிட மாடல் ஆட்சி தான் என்றெல்லாம் இவர்கள் பேசுகிறார்கள் இல்லையா? அதை தான் நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. இப்படியெல்லாம் சொல்லிட்டு ஒப்பந்த செவிலியர்களுக்கு பணம் கொடுக்காமல் இருக்கிறீர்களே, அவர்களுடைய ஊதியத்தை கொடுக்காமல் இருக்கிறீர்களே, இது நியாயமா? இதை நாங்கள் ஏற்கவில்லை என்று கடுமையாக எச்சரித்திருக்கிறது. தேவையா இந்த அவமானம்? நீதிமன்றம் எழுப்பியது போன்று நீங்கள் பாருங்க, ஆயிரம் ரூபா நாங்கள் கொடுத்தோம், ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தோம், இலவசமாக பேருந்தில் பயணம் செய்வதற்கான வாய்ப்பை கொடுத்தோம். யார் கேட்டது? உங்ககிட்ட மக்கள் வந்து கேட்டார்களா? இதெல்லாம் தாங்க என்ன ஆயிரம் கேட்டாங்களா, ரெண்டாயிரம் கேட்டாங்களா? அவர்கள் கேட்டது என்ன? தரமான கல்வியை இலவசமாக சமமாக எங்களுக்கு தாருங்கள், அதைத்தானே கேட்டார்கள். எல்லோருக்கும் தரமான சமமான இலவச கல்வி வேண்டும் கேட்டார்கள். கொடுத்தீர்களா? இல்லை. எல்லோருக்கும் சமமான சரியான தரமான மருத்துவத்தை இலவசமாக தாருங்கள் கேட்டார்கள், கொடுத்தீர்களா? இதைத்தானங்க ஒரு அரசு செய்திருக்க வேண்டும். ஒரு அரசு மக்களுக்கு இலவசமாக எதை கொடுக்க வேண்டும்? தரமான கல்வியையும் மருத்துவத்தையும் இலவசமாக கொடுக்க வேண்டும். ஆனா இதை கொடுக்கறத விட்டுக்கிட்டு ஆயிரத்தையும் ரெண்டாயிரத்தையும் கொடுத்து அதை ஒரு வாக்குக்கு பணம் கொடுப்பது போன்றுதான் கொடுக்கிறார்கள். தேர்தல் நேரத்தில் அதிகாரப்பூர்வமாக கொடுக்க முடியாது இல்லையா, வெளிப்படையாக. அதனால் இப்போ வாக்குக்கு பணமாக இந்த ஆயிரத்தையும் ரெண்டாயிரத்தையும் கொடுக்கிறார்கள். மக்கள் கேட்காத ஒன்றை கொடுப்பதற்கு உங்களுக்கு நிதி இருக்கிறது, ஆனால் மக்கள் கேட்கிற ஒன்றை கொடுப்பதற்கு உங்களிடம் நிதி இல்லையா? எப்படி பார்ப்பது இதை? நிதி இருக்கா இல்லையா என்பதை தாண்டி அக்கறை இல்லை. மக்களுக்கு சேவை செய்வதற்கு, மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு இவர்களுக்கு அக்கறை இல்லைங்க. செவிலியர்களுக்கு மட்டுமல்ல, ஆசிரியர்களுக்கும் இதே நிலைதான், போக்குவரத்து தொழிலாளர்களுக்கும் இதே நிலைதான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான துறைகளில் பணியாற்றக்கூடிய நபர்கள் எல்லோருக்கும் இதே நிலைதான், இதே நிலைதான். செவிலியர்கள் எவ்வளவு போராட்டங்கள் நடத்துகிறார்கள், ஆசிரியர்கள் எத்தனை போராட்டத்தை நடத்துகிறார்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் எத்தனை போராட்டத்தை நடத்துகிறார்கள், தீர்வு விவசாயிகள் எத்தனை போராட்டத்தை நடத்துகிறார்கள்? ஒண்ணுமே இல்லை. எதையுமே செய்ய முடியாது இவர்களுக்கு, எதையும் செய்ய மாட்டாங்க. இந்த செய்தி இது எவ்வளவு முக்கியமான ஒரு செய்தி பாருங்க. உச்சநீதிமன்றம் கண்டித்திருக்கிறது, உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவை பின்பற்றல. உச்சநீதிமன்றத்திற்கு செல்கிறார்கள், அங்கேயும் இவர்கள் செருப்படி வாங்குகிறார்கள். எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட செவிலியர்கள், செவிலியர்கள் மருத்துவ சேவை செய்யக்கூடிய நபர்கள், அவர்கள் அவர்களுடைய அடிப்படை தேவையை கூட இவர்கள் பூர்த்தி செய்யாமல் இருந்ததை பார்த்து உச்சநீதிமன்றமே கண்டித்திருக்கிறது. இதை ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக, பேசு பொருளாக மாற்றியிருக்க வேண்டாமா? இதுதாங்க நேற்று முழுக்க செய்தியாக மாறி இருக்க வேண்டும்.
இதுதானே மாறி இருக்க வேண்டும். பேச மாட்டார்கள் ஊடகங்கள். எத்தனை ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிட்டது முதலில்? எத்தனை ஊடகங்கள் இதை ஒரு பேசுபொருளாக மாற்றியது? இருக்காது. அரசுக்கு எதிராக உச்சநீதிமன்ற உத்தரவே வந்தால் கூட இவர்கள் செய்திகளை வெளியிட மாட்டார்கள். அப்ப நீங்க எல்லாம் என்ன ஊடகம்? அதனால்தான் மக்கள் இன்றைக்கு உங்களை வெறுத்து ஓரங்கட்டி வருகிறார்கள், ஒதுக்கி விட்டார்கள். மக்களுக்கு நீங்கள் வெளியிடக்கூடிய செய்திகளில் கூட இப்போது நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லை. நீங்கள் சில செய்திகளை மூடி மறைக்கிறீர்கள், அதையும் தாண்டி சில செய்திகளை வெளியிடுகிறீர்கள் இல்லையா? இந்த செய்தி உண்மையான செய்தியாக இருக்குமோ இல்லையோ என்று மக்களை சந்தேகிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நம்பகத்தன்மையை நீங்களே உடைத்து நொறுக்கி போட்டிருக்கிறீர்கள். முன்னாடியெல்லாம் ஊடகத்தில் என்ன செய்தி வந்தாலும் மக்கள் அதை அப்படியே நம்பி விடுவார்கள். டிவியில் வருதுப்பா, நியூஸ் சேனலில் வருதுப்பா, உண்மையாகத்தான் இருக்கும் என்று சொல்லி நம்பி விடுவார்கள். ஒரு துளி அளவு கூட மக்கள் சந்தேக கண்ணோட்டத்தில் பார்க்க மாட்டார்கள் அந்த செய்திகளை. அப்படி இருந்தது ஊடகங்கள். ஆனால் இன்றைக்கு ஊடகங்கள் வெளியிடக்கூடிய அத்தனை செய்திகளையும் மக்கள் சந்தேக கண்ணோடு அணுகுகிறார்கள். ஊடகங்களால் திமுகவை பாதுகாக்க முடியாது. செய்தியை நீங்கள் வேண்டுமானால் வெளியிடாமல் இருக்கலாம். எங்களை போன்றவர்கள் தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டே தான் இருப்போம், தொடர்ந்து பேசுவோம். எந்தெந்த இடத்தில் இந்த திராவிட மாடல் அரசு அசிங்கப்படுகிறது, அவமானப்படுகிறது, மக்கள் எந்தெந்த இடத்தில் இவர்களுக்கு எதிராக போராட்டங்கள் நடத்துகிறார்கள், எல்லாவற்றையும் மக்களை நோக்கி நாங்கள் கொண்டு போய் சேர்த்து கொண்டே தான் இருப்போம். இது சமூக வலைதளங்களினுடைய காலம், சமூக ஊடகங்களின் காலம். இளைஞர்கள் மட்டுமல்ல, அதை தாண்டி முதியவர்களும் இன்றைக்கு சமூக வலைதளங்களின் பக்கம் வர ஆரம்பித்து விட்டார்கள். அதனால் இந்த ஊடகங்கள் நம்மை பாதுகாத்து விடும் என்ற திமுகவும், திமுகவை நாம் பாதுகாத்து விடலாம் என்ற ஊடகங்களும் நினைத்தீர்கள் என்றால் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் திராவிட மாடல் அரசுக்கு மிகப்பெரிய பாடத்தை கொடுக்கக்கூடிய தேர்தலாக இருக்க போகிறது. அது ஊடகங்கள் அல்ல, யார் நினைத்தாலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது.